Hi all. இன்னைக்கு லைவ்ல வந்து நம்ம இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்கிற சில பிரச்சனை எல்லாம் ரொம்ப மைண்ட் வந்து டிஸ்டர்பிங்காக ஆகுது. இன்னும் இந்த காலத்தில் கூட 2025ல கூட இந்த மாதிரி ரேசிசம்லாம் இருக்குதாங்கிற மாதிரி இருக்குது. நம்ம இப்போ வந்து அதை பற்றி பேசலாம். இப்போ கரண்ட்டு நிலவரம். வாங்க, யார் யார் லைவ்ல இருக்கிறீங்க? என் கூட பேசுறதுக்கு யாராவது ரெடியாக இருந்தால் வரலாம். ஹாய் ஆல், வணக்கம். Welcome to my live Indhu kitchen vlogs. இப்போ இந்த கவின்கிற பையனை வந்து ஒரு ஐடியில் ஒர்க் பண்ணுற பையன். அவர் வந்து தன்னோட அக்காவை, ஒரு பையனோட அக்காவை வந்து விரும்பினாருங்கிற காரணத்தினால அந்த பையனை வந்து இந்த பொண்ணோட தம்பியே வந்து கொன்னுருக்கான், கொலை பண்ணியிருக்கான். எவ்வளோ தைரியம், எப்படி இப்படியெல்லாம் பண்ணுறாங்க இந்த காலத்து யங்ஸ்டர்ஸு? 20 இயர்ஸ் இருக்கிறவங்க கூட இந்த மாதிரி உள்ள மனநிலையிலலாம் இருக்காங்கன்னா எந்த மாதிரி ஒரு ஒரு சிக்கான ஒரு மென்டாலிட்டி. உங்கள் பேரண்ட்ஸ் எல்லாம் வேற போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறாங்களாம். என்ன சொல்கிறதுன்னே தெரியல. இதை கேட்டதுலேருந்து மைண்ட் வந்து பயங்கர டிஸ்டர்பிங்காக இருக்குது எனக்கு. இது மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள் வந்து இந்த ஜாதி அது இதுன்னு தூக்கி பிடிச்சிட்டு இப்போ வந்து அலையிறாங்க. பெரியார் எத்தனை பெரியார் வந்தாலுமே வந்து இங்கே உள்ள இந்த பிரச்சனைகளெல்லாம் நம்ம வந்து மாத்துறது வந்து கஷ்டம் போல இருக்கு. ஒரு பொண்ணோட சுதந்திரங்கிறது வந்து அவங்களோட படிப்பு, இண்டிபெண்டாக அவங்கள வந்து ஏர்ன் பண்ணுறதுல தான் இருக்குது. எப்படி நம்மளை வந்து ஒரு லேடியை வந்து ஒரு ஒரு கேர்ள்ஸை வந்து ஒரு ஃபேமிலியோ அல்லது ஒரு மேனோ அல்லது ஹஸ்பண்டோ ஓன் பண்ண முடியும்? அவங்க ஒரு இண்டிவிஜுவல், அவங்களுக்குன்னு விருப்பு வெறுப்புகள் இருக்கும். அவங்களோட விருப்பம் என்னவோ அதைப்படி தான் அவங்கள செய்ய விடணும். அதுக்காக இன்னொரு பையனை போய் வந்து ஒரு தலித் பையன்னு சொல்லிட்டு அந்த பையனை வந்து கொன்னு இருக்காங்களே, எப்படி ஒரு அநியாயம் இதெல்லாம். அதெல்லாம் இதை கேட்டாலே நெஞ்செல்லாம் வந்து பதைக்குது. நம்ம எந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வளர்ந்துட்டு இருக்கோம். அப்ப லவ் பண்றது தப்பா? இல்ல ஒரு எம்பிசியா இவங்க, அவங்க வந்து தலித்தான். அந்த இறந்து போன பையன் வந்து தலித். ஆனா இன்னொருத்தர் வந்து அந்த கொன்ன பையன் வந்து எம்பிசியாம். இவங்களை விட அவங்க வந்து ஹையர் கேஸ்டாம். இது என்ன நியாயங்க? இது எனக்கு புரியல எனக்கு. முதல்ல ஜாதியே இல்லைங்கிற ஒரு மனநிலையில இருக்க வேண்டிய நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு சிக்கான மைண்ட் செட்டில் போய் இந்த மாதிரி இந்த பையன் கொன்னு இருக்கான். ஒரு 25 வயசு 24 வயசு பையனை, ஒரு நல்லா படித்த பையனை எப்படி அவங்களால வந்து கொல்ல முடியுது? எப்படி அவங்கள வந்து இந்த மாதிரியெல்லாம் இவங்களுக்கு யார் இந்த வந்து இதுக்கெல்லாம் இதுக்கு உண்டான இதை கொடுத்தா? இது வந்து எப்படி இவங்க இந்த ரைட்ஸை தானே எடுத்துக்கிறாங்க இந்த மாதிரி எல்லாம் இவங்க?
பையனை நினச்சா எப்படி அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் இந்த மாரல் சொல்லி கொடுத்து வளர்க்கலையா? அவங்க பேரண்ட்ஸே அதுக்கு உடந்த போல இருக்கு. எப்படி இப்படியெல்லாம் உங்களால பண்ண முடியுது? ஒண்ணுமே புரியலங்க. இதை பத்தி நீங்க படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு திருநெல்வேலியில இன்னும் வந்து இந்த ஜாதி இதை வந்து தூக்கி பிடிச்சிட்டு இவங்கெல்லாம் இருக்காங்களா? நாங்க வந்து நான்லாம் படிக்கிற காலத்துல, நான் +2 படிக்கும் பொழுது எங்க அப்பா கூட ஒர்க் பண்ணினாங்க. ஒரு ஃபேமிலி திருநெல்வேலியில இருக்கிறவங்க தான் அவங்க. ஒரு சைவ பிள்ளைமார் அவங்க, அந்த மாதிரி வகுப்பை சேர்ந்தவங்க அவங்க. 3 பையன் 3 பொண்ணு அவங்களுக்கு. அவங்கள ஒரு பையன் கூத்தநயினார், பேர் சொல்லலாமான்னு தெரியல. அந்த பையன் வந்து நல்லா படித்த பையங்க. அவங்க வீட்டில் எல்லாருமே நல்லா படித்தவங்க, ரொம்ப நல்ல ஃபேமிலி. அந்த பையன் வந்து மதுரையில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்போ வந்து அவர் வந்து அவர் கூட ட்ராவல் பண்ணுற ஒரு பொண்ணு, படித்த பொண்ணு, அந்த பொண்ணை விரும்பியிருக்காங்க அவங்க. அந்த பையன் வந்து விரும்பின பையனை வந்து கொஞ்ச நாள் அந்த பொண்ணை பார்க்கறதுக்காக அவர் அவங்க வீட்டுக்கு போயிருக்கிறாரு மதுரையில். அப்போ வந்து கொஞ்ச நாள் கழித்து பார்த்தா அந்த பையனை காணவே இல்லை. எல்லா இடத்துலையும் தேடினோம், பயங்கரமாக எல்லாருமே தேடினாங்க. தேடினா அந்த பையன் வந்து திடீர்னு பார்த்தா ஒரு கேணியில் வந்து அந்த பையன் வந்து வெட்டி கொன்று ஒரு மூட்டையில் கட்டி அது டீகே ஆன ஒரு பாடி தான். இன்னைக்கு நினச்சா கூட அதை நினச்சா வந்து மைண்ட் வந்து டிஸ்டர்பிங்காக இருக்கும். இதை வந்து அவங்க அந்த ஃபேமிலியே வந்து ரொம்ப வீணாக போயிடுச்சு. என்ன அந்த பையன் லவ் பண்ணது தப்பா? பிடிக்கலன்னா வேணாம், கல்யாணம் பண்ண வேணான்னு கூட அந்த பொண்ணு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா அவங்க வந்து கொல்றதுக்கு அவங்களுக்கெல்லாம் என்ன ரைட்ஸ் இருக்குது ஒரு உயிரை? எந்த இடத்துலையுமே இந்த மாதிரி எல்லாம் நடக்காது. ஒரு அனிமல்ஸ் எல்லாம் வந்து அனிமல்ஸ் வந்து தன்னோட கூட இருக்கிற விலங்குகளை வந்து எந்த விலங்குகளும் அது கூட இருக்க விலங்குகளை வந்து இந்த மாதிரி எல்லாம் கொல்லவே கொள்ளாது. ஒன்று ஒன்று அவங்க அனுசரித்து போகிறது தான் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் மனுஷங்க வந்து ஆறறிவு படித்த மனுஷங்க விலங்குகளை விட கீழாக நம்ம நடந்துக்கிறாங்க. அது வந்து எங்களுக்கு படிக்கும்போது, நான் +2லாம் படிக்கும் பொழுது, அந்த +2 அல்லது காலேஜ் ஃபஸ்ட் இயர் அந்த மாதிரி படிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த கூத்தநயினார் அந்த பையன் இறந்து போகும் பொழுது, அது ஒரு 25 years back, 25 years என்ன 35 years 40 years back இந்த மாதிரி நடந்தது. அதை நினச்சா இன்னைக்கு நினச்சாலுமே வயிறெல்லாம் கலங்கிடும். எங்கள் கூட வளர்ந்த பையன், அவங்க சிஸ்டர்லாம் எனக்கு ஃப்ரெண்டு. ஒரு ரொம்ப ரொம்ப வந்து ஒரு மோசமான மனநிலை, ஒரு ஸ்டூப்பிடான திங்கிங். நம்ம வந்து குழந்தைங்களெல்லாம் வந்து ஒரு ஜாதி இதெல்லாம் சொல்லி என்றைக்குமே வளர்த்ததே கிடையாது. அந்த பசங்களுக்கெல்லாம் நம்ம என்ன கேஸ்ட் அப்படிங்கிறது கூட தெரியாது. ஒரு ரொம்ப ரொம்ப மாரலாக நம்ம வளர்க்கணும், ரொம்ப நல்லவங்களா வளர்க்கணும்னு நினச்சி நம்ம வளர்த்துட்ருக்கோம். நிறைய பேர் அப்படி தான் வளர்த்துட்ருப்போம். ஆனால் இந்த மாதிரி கெட்டவங்க, இந்த மாதிரி ஜாதி திமிர் பிடிச்சவங்க, இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்கிறவங்கலாம் கூட இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள எப்படி நம்ம கண்டுபிடிக்க முடியும்? ஒரு ஒரு அன்புங்கிறது யார் மேல வேணாலும், எப்ப வேணாலும், யாருக்கு வேணாலும் வரலாம்ல ஒரு யங்ஸ்டர்ஸ்க்கு. ஒரு படிச்ச பையன் வந்து தனக்கு ஒரு லைஃப் பார்ட்னரை சூஸ் பண்றது என்ன தப்பா? எத்தனை பெரியார் வந்தாலும் இவங்களெல்லாம் மாத்தவே முடியாதா? இந்த மாதிரி எப்படி ஒரு இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் எல்லாருக்கும் இருக்குது? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. இது 1, 2 இந்த மாதிரி இருக்குதுன்னு நம்ம சொல்ல முடியாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்து நம்மளை சுத்தி நம்மளை பார்க்க நடந்துட்டு இருக்குது. பதவியும் பணமும் இருந்தா யார் வேணா இங்க என்ன வேணா பண்ணலாமா? எப்படி வேணாலும் நடந்துக்கலாமா? எப்படி 2 குடும்பம் வீணா போகலையா? நீங்க கொலை பண்ணினீங்க, உங்க குடும்பம் வீணா போயிடுச்சு. உங்க குடும்பம் இப்ப வந்து போய் கோர்ட்ல நிக்கிறாங்க. நீங்க வந்து அதுக்கு பதில் சொல்லி ஆகணும். ஆனா அந்த பையனோட குடும்பம், அந்த பையன் கஷ்டப்பட்டு படிக்க வச்சு ஆளாக்கின அவங்க ஃபேமிலியோட நம்ம வாழ்நாள் முழுக்க இந்த துக்கத்தை சுமந்துட்டு இருக்கணுமா? தயவு செஞ்சு இந்த மாதிரி எல்லாம் யாரும் பண்ணாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் யாராவது பண்ணினாங்கன்னா அந்த மாதிரி எல்லாம் வந்து மனநிலையில இருக்கக்கூடாதுங்கிறத வந்து எல்லாரும் ஒவ்வொருத்தரும் மத்தவங்களுக்கு புரிய வைங்க. எனக்கு எனக்கு எப்படி சொல்றதுன்னே தெரியல. எத்தனை பெரியார் இங்க வரணும்? எல்லாருமே பெரியாரா வர வேண்டியதுதான் போல இருக்கு. எப்படி படிப்பு தான் நமக்கு முக்கியம். ஒரு சொந்த காலில் நிக்கிற ஒரு பொண்ணு, படிப்பறிவு உள்ள ஒரு பொண்ணு, அவன் லைஃப் பார்ட்னரை சூஸ் பண்ணிக்கிட்டா என்ன தப்பு இருக்கு? அந்த வாழ்க்கை தானே நல்லா இருக்க முடியும். வேற எப்படி வேற எந்த லைஃபும் வேற மாதிரி எந்த லைஃபும் நல்லா இருக்க முடியுமா? இப்படி அரேஞ்ச் மேரேஜ்னு சொல்லிட்டு எவ்வளோ பேரோட லைஃப் வந்து வீணா போகுது. பிடிக்காதவங்கள கல்யாணம் பண்ணி கொடுத்து, குழந்தைங்க பிறந்த பிறகு குழந்தைங்கள வளர்க்கணுங்கிறதுனால வேற வழி இல்லாம இருக்கிறவங்களாம் நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். கோலிவிங்ல இருக்காங்களே ஒழிய அவங்கெல்லாம் பிடிச்சு வாழறாங்கன்னுலாம் சொல்ல முடியாது. என்னோட ஏஜ் குரூப்ல நான் நிறைய பேரை அந்த மாதிரி நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். இது எல்லாமே சொல்றேன், ஒரு எதுவுமே ஃபோர்ஸ் பண்ணி நமக்கு வரக்கூடாது. எதையுமே வந்து சாமி கும்பிடுறதா இருக்கட்டும், ஒரு இந்த மாதிரி தான் நடந்துக்கணும்னு ஒரு ஃபோர்ஸ் பண்ணி திணிக்கிறதா இருக்கட்டும், ஒரு கல்யாணமா இருக்கட்டும், படிப்பு கூட அவங்கவுங்களுக்கு பிடிச்சதை தான் படிக்க முடியும், அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்க முடியும். ஆனா அது ஒரு மாறலுக்கு உட்பட்டு இருக்கணும். மாறல்ங்கிறது எல்லாருக்கும் பொதுவாக தான் இருக்கணும். அந்த பொதுவான ஒரு சட்டத்துக்கு எல்லாருமே உட்பட்டு நடக்கணும். என்ன கடவுள் அப்படி இப்படின்னு சொல்லி சொல்றாங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து பயமே கிடையாதா? கடவுளோட பயம்லாம் கிடையாதா? எனக்கு எப்படி இதை பத்தி எல்லாம் பேசுறதுன்னு கூட எனக்கு தெரியல. நம்ம சமூகம், தமிழ் சமூகம் வந்து ஒரு படிப்பறிவு உள்ள சமூகம். நம்ம வந்து நம்ம குழந்தைங்களெல்லாம் நல்லா படிக்க வச்சு ஆளாக்கி அவங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை அவங்க சூஸ் பண்ணிட்டு அது கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தாலும் சரி, பண்ணிக்காததா இருந்தாலும் சரி, அதை அவங்களே சூஸ் பண்ணி அந்த லைஃப்பை அவங்களே கொண்டு போகணும்.
டிவோர்ஸுங்கிறது கூட நார்மலைஸ் ஆகணும். ஒரு பிடிக்காத மன வாழ்க்கையில் ஈடுபட்டு அதை ரொம்ப நாள் அதை கண்டினியூ பண்ணிட்டு நடப்பணமாக வாழறதை விட ஃபினான்ஷியலாக இண்டிபெண்ட்டாக தனியாக இண்டிபெண்ட்டாக வாழ்க்கை நடத்த முடியுங்கிறவங்க அதை விட்டு விலகி வர்றது எவ்வளவோ நல்லது, ரெண்டு பேருக்குமே நல்லது. யாரோ மெசேஜ் போட்டிருக்கிறீங்க, என்னாச்சு? ஏன் நெகட்டிவ் இது போட்டிருக்கிறீங்க? எனக்கு புரியல. நான் சொல்றதுல என்ன தப்பு இருக்குது? ஹாய், உங்களுக்கு என்ன வேணும் தெரியல எனக்கு. நீங்கள் வந்து நெகட்டிவ் கமெண்ட்லாம் எதுக்கு போடுறீங்க? இது நியாயமாக உள்ள விஷயத்த மட்டும்தான் நான் பேசிகிட்டு இருக்கிறேன். எல்லாருக்கும் இந்த உலகத்தில் வாழறதுக்கு உரிமை இருக்குது. யாருக்கும் யாரையும் கொல்றதுக்கெல்லாம் உரிமை கிடையாது. ஜாதி அது இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஜாதியா ஜாதி. சரி, நம்ம டைவர்ட் ஆகிட்டோம். நம்ம வேற ஏதாவது பேசலாம். இப்போ வேற என்ன பேசலாம்? மணி மேனேஜ்மெண்ட் பற்றி நம்ம லாஸ்ட் லைவ்ல பேசிகிட்டு இருந்தோம். இப்போயும் நம்ம அதை பேசலாம். மணி மேனேஜ்மெண்ட்டில் டெப்ட் ஃப்ரீயாக வாழறதுங்கிறது வந்து ஒரு ஆர்ட். வந்து கடன் இல்லாமல் வாழணும் அப்படின்னு ஃபஸ்ட்டு நம்ம நினைக்கணும். கடன் இல்லாமல் வாழறதுக்கும் பழகணும். எதுவாக இருந்தாலும் நம்ம பட்ஜெட் போட்டு ஒரு பட்ஜெட்குள்ளார நம்ம பண்ணணும்னு நினச்சோன்னா, எமர்ஜென்சிக்குன்னு நம்ம தனியாக எமர்ஜென்சி எக்ஸ்பெண்டிச்சருக்கெல்லாம் பணம் எடுத்து வச்சுட்டோம்னாக்கா கண்டிப்பாக நமக்கு வந்து ஹாய் பாசிட்டிவாக யாராவது கமெண்ட் போடுங்க. நெகட்டிவாக கமெண்ட் போட்டாக்கா நான் எனக்கு டிஸ்ட்ராக்ட் ஆகுது. இந்த விஷயம்லாம் எல்லாரும் எப்பயும் பேசுகிற விஷயங்கள் தானே. இது என்ன நல்ல விஷயங்கள் தானே பேசுகிறோம், ஒன்றும் தப்பான விஷயங்கள்லாம் எதுவுமே நம்ம பேசலையே. ஒவ்வொருத்தரும் அவங்க குழந்தைங்கள பெற்று வளர்க்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எல்லாரும் ஆளாக்கி படிக்க வச்சு எல்லாம் பண்ணுறாங்க. அவ்வளவு வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு தான் எல்லாருமே குழந்தைங்கள வளர்க்குறாங்க. அந்த குழந்தைங்கள கொல்றதுக்கெல்லாம் யாருக்கும் ரைட்ஸ் எல்லாம் கிடையாது, யாருக்கும் உரிமையும் கிடையாது, யாருக்கும் வந்து அந்த உரிமையை வந்து யாரும் யாருக்கும் தூக்கி கொடுக்கவும் இல்லை. அந்த சின்ன வயசுல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததை கேள்விப்பட்டு நாங்கள் அதையே வந்து எங்களுக்கு வந்து அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. எங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் கூட எங்களால் வந்து அந்த விஷயத்த, அந்த கூத்தநயினார் இறந்ததை வந்து எங்களால் வந்து மறக்கவே முடியல. யாருடா இது இவ்வளவு லைக்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்கிறீங்களே, யாருன்னு தெரியலையே. ஹாய். எப்பயுமே சேவிங்ஸ்ங்கிறது வந்து சிறு துளி பெருவெள்ளம். நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேவிங்ஸ் பண்ணுறது வந்து எப்பயுமே வந்து நமக்கு நிறைய டைம் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணும். உங்களை யாருன்னே எனக்கு தெரியாது. ஹலோ, நான் வந்து periyar ஃபாலோயர். என்ன எனக்கு வந்து எனக்கு லேடிஸ்லாம் படிக்கணும், ஒரு இண்டிபெண்ட்டாக இருக்கணும், கல்யாணங்கிறது ஒன்றும் முக்கியம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி உள்ள ஆள் தான். இந்த மாதிரி எனக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து இதை கேளுங்க, இல்லைன்னா நீங்கள் போங்க, அவ்வளோதான்.
நான் எனக்கு தெரிஞ்சதை தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு 40 வருஷம் இந்த லைஃப்பில் எனக்கு வந்து ஒரு என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் ஃபாலோ பண்ணினது, அதில் சக்ஸஸ் ஆனது மட்டும்தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா எங்களுக்கு வந்து பேசிக்காக ப்ராப்பர்ட்டிஸ் அது இதெல்லாம் கிடையாது. ஒரு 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 இன்கம்மை வச்சு 2 குழந்தைங்கள படிக்க வச்சு ஆளாக்கி அவங்கள நல்ல நிலமையில ஹையர் ஸ்டடீஸ்லாம் படிக்க வச்சுருக்கோம். அந்த அனுபவத்தில் தான் நான் இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கேன். Hello hello all, வணக்கம் எல்லாருக்கும். இப்போ வாங்க நம்ம வேற ஏதாவது பேசலாம், ஜாலியாக பேசலாமா? மனசு வந்து ஃபுல்லும் வந்து பாரமாக இருக்குது. 2-3 நாளாகவே இந்த மாதிரி விஷயத்தை வந்து நான் பேப்பரில், மேகசினில், யூடியூப்பில் இதிலலாம் நம்மளை அறியாமலே அது வந்துட்டே தான் இருக்குது. இதெல்லாம் ஏன் இப்படி இருக்குது சமூகம், இப்படி ஏன் மாற மாட்டேங்கிறாங்க? வெஸ்டர்ன் கண்ட்ரிலலாம் வந்து லேடிஸ் சும்மா இங்கே வந்து தவறான தகவலை மட்டும்தான் பரப்புகிறாங்களே ஒழிய, ஆக்சுவலாக அங்கே லேடிஸ்லாம் வந்து நல்லா முன்னேறி இருக்காங்க. அவங்க இண்டிபெண்ட்டாக இருக்காங்க. முதல்ல உண்மையிலே அந்த கல்ச்சர் வந்து எனக்கு நல்லா தான் பிடிச்சி தான் இருக்குது. நல்ல கல்ச்சர் தான் அது. இங்கே வந்து அதெல்லாம் தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கிறீங்களே ஒழிய அவங்க நல்லா தான் குழந்தைங்கள வளர்க்குறாங்க. எல்லாரும் நல்லா தான் நல்லா க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ரூல்ஸ் எல்லாம் நிறைய பேர் ஃபாலோ, காமன் பீப்புள் எப்பயுமே ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க. எல்லா இடத்துலையும் கரப்ஷன், டெரரிசம், இந்த மாதிரி வயலன்ஸ், எல்லா அப்யூசிவ், ஒரு ராசிசம் எல்லா இடத்துலையுமே இருக்கும். ஆனால் பர்சன்டேஜ் வந்து கம்மியாக இருக்குது இங்கே. ஆனால் இங்கே வந்து பர்சன்டேஜ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. பாப்புலேஷன் அதிகமாக இருக்கிறதுனால இருக்குங்கிறது மட்டும் இல்லை, ஆக்சுவலாகவே இப்போ வந்து யங்ஸ்டர்ஸ் மத்தியில் வந்து ஜாதி வெறியை வந்து உண்டாக்கி விடுறாங்க. நான் வந்து நிறையா இடத்துல பார்த்துருக்கேன். கோயிலில் திருவிழான்னா அந்த காப்பு கட்டுறதுலேருந்து, முதல் மரியாதை பண்ணுறதுலேருந்து, அந்த சாமிக்கு வந்து இந்த திருவிழா நடக்கும் பொழுது இந்த ஒரு நாள் அந்த அது பேர் என்ன சொல்லுவாங்க, மண்டகப்படி, அதெல்லாம் போடுறதுலேருந்து இந்த மாதிரி கேஸ்ட்டுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவங்க வந்து அதை வந்து ரொம்ப ப்ரையாரிட்டி கொடுத்து பண்ணுறதை நான் பார்த்துருக்கேன். நிச்சயமாக அதெல்லாம் வந்து வணக்கம் ஹரிபாபு, வணக்கம் வணக்கம். நான் அதெல்லாம் பார்த்துட்டு ஏன் இப்படி யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து தன்னோட முன்னேற்றத்துக்கு டயத்தை வந்து இது பண்ணாமல், டயத்தை வந்து ஸ்பெண்ட் பண்ணாமல் இந்த மாதிரி அடியாள் மாதிரி சேர்ந்துட்டு ஒரு பிரியாணி கிடைக்கிறதுக்கும் ஒரு நாளைக்கு 100 ரூபாய் கிடைக்கிறதுக்காகவும் அவங்களோட வாழ்நாளையே வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஆளுங்க இருக்கிறதுனால தான் பவரில் இருக்கிறவங்க, பணத்தோட இருக்கிறவங்கெல்லாம் திமிரு பிடிச்சி அலையிறாங்கங்கிறது என்னோட எண்ணம்.
இந்த மாதிரி வேலை செய்யறதுக்கே ஆள் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி அடியாள வேலை அவங்க யாரை போய் கூப்பிட்டு எந்த வேலை செய்வாங்க? எந்த கிரைம் பண்றதுனாலும் சரி, எந்த விதமான தப்பான இதை பண்றதுனாலும் சரி, அதுக்கு கூட்டு நிறைய பேர் வேணும். பணம் கொடுத்து அந்த வாங்கிக்கிறாங்க. இப்போ அந்த நல்லா ஏர்ன் பண்ண முடியாதவங்க, படிப்பறிவு இல்லாம தன்னோட டயத்தை வேஸ்ட் பண்றவங்க, ஐடில் மைண்ட் டெவில்ஸ் ஹெட், அந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி தான் என்னோட ஃபீலிங். அந்த மாதிரி தான் இருக்குது. வாங்க கதைக்கலாம், யாராவது மெசேஜ் போடுங்க, ஏதாவது பத்தி பேசுவோம், வேற ஏதாவது கொஷின் கேளுங்க. எனக்கு ஒரு கம்யூனிகேட் பண்ணினாதான் என்னால் கண்டினியூ பண்ண முடியும். Hi all, mister Haribabu வணக்கம், thank you. என்னோட சேனலுக்கு வந்து விசிட் பண்ணினதுக்கு உங்க எல்லாருக்கும் நன்றி. இன்னொரு நாள் நல்ல டாப்பிக்காக பேசுவோமா? இந்த மாதிரி இந்த கவினோட விஷயம் வந்து, இந்த பையன் இறந்தது வந்து ரொம்ப ரொம்ப மனசை கஷ்டப்படுத்துனுச்சு. அதனால தான் அதை பற்றி நான் பேசினேனே ஒழிய எனக்கு வந்து வேற எந்த விதமான நோக்கமும் கிடையாது. நம்ம இந்த வயசுல உள்ள குழந்தைங்க எனக்கு இருக்காங்க. எனக்கு என்னோட நம்ம குழந்தைங்களெல்லாம் நம்ம எவ்வளோ சீராட்டி பாராட்டிலாம் வளர்க்குறோம், அப்படி தானே இந்த கவினோட பேரண்ட்ஸும் அந்த பையனை வளர்த்துருப்பாங்க. ஓ, என்னை பற்றி சொல்லவா? நான் வந்து என்னோட ஹஸ்பண்ட் ரிட்டையர் ஆகிட்டாங்க. நான் வந்து ஹோம் மேக்கராக தான் இருக்கேன். இப்போ நான் யூடியூப்பில் எடிட் பண்ண கற்றுக்கிட்டு கொஞ்சமாக ஃபஸ்ட்டுலாம் பண்ணின யூடியூப் வீடியோஸ்லாம் வந்து 4Kல இல்லை. இப்போ வந்து கொஞ்சம் ஒரு 15 டேஸாக தான் நான் மறுபடியும் யூடியூப்பை திரும்ப ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வந்து லைவ்ல வந்து டெய்லி வந்து இனிமேல் பேசலான் இருக்கேன். நிறைய விஷயங்கள் டாப்பிக்கை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பேசலாமா, அப்படி பேசலாங்கிறது என்னோட எண்ணம். Okay, thank you, thank you so much. Editing எல்லாமே நானே தான் அப்லோட் பண்ணுறது, எல்லாமே நானே தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது வந்து ஒரு இப்போ தான் லேர்னிங்கில் தான் இருக்கேன். ஏதோ ஒரு சுமாராக தான் இருக்கும் நான் பண்ணுறதெல்லாம் நினைக்கிறேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் பண்ணிகிட்ருக்கேன், அவ்வளோதான். Thank you, thank you. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? Thank you so much.
இந்த மாதிரி நல்லதா பேசும்பொழுது எனக்கு வந்து ஹாப்பியா இருக்கு. இப்போல்லாம் வந்து நிறைய பேர் வந்து மொபைல் நோண்டிட்டு, அதுக்கப்புறம் வந்து டிவி பார்த்துட்டு அப்படிதான் எல்லாருமே இருக்காங்க. அந்த யூடியூப்ங்கிறது வந்து நிறைய விஷயங்கள்ல வந்து எனக்கு சில விஷயங்கள் பிடிக்காட்டினாலும் சில விஷயங்கள்லாம் கற்றுக்கிறதுக்கு நமக்கு யூஸாக இருக்கு. நிறைய நம்ம கற்றுக்கிற மாதிரி எல்லாம் நிறைய பேர் வந்து யூடியூப்ல நிறைய வீடியோஸ்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து யூடியூப் வந்து கம்யூனிகேட் பண்ணுறதுக்கும் உதவுது. நிறைய பேருக்கு வந்து அவங்க வாழ்க்கை தரத்தை உயர்த்தி இருக்கு. நிறைய பேருக்கு வந்து அது வந்து வாழ்வாதாரத்தை கொடுத்துருக்கு. எங்கேயோ யாரோ இருக்கிறவங்க அவங்களோட விவசாயம் பண்ணுறது, எங்கேயோ இருக்கிறவங்க அவங்களோட அந்த லொக்காலிட்டியை பற்றி எல்லாம் போடுறது. ட்ராவல் விலாக்ஸ்னால் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ட்ராவல் பண்ணுறது அந்த மாதிரி வீடியோஸ்லாம் நான் நிறைய பார்ப்பேன். தமிழ் ட்ரெக்கர், அப்புறம் பேக் பேக்கர் குமார், அப்புறம் இந்த மாதிரி ட்ராவல் விலாக்ஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என்னால் வந்து நிறைய ஊருக்கு இப்போ ட்ராவல் பண்ண முடியல. ஆனால் இந்த மாதிரி ட்ராவல் விலாக்ஸை பார்க்கும் பொழுது நம்ம அங்கேயே போய் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. எல்லா இடத்துக்கும் நம்மளால் எல்லாராலையும் போக முடியாது. ஓ! Okay, okay. உங்கள் பசங்கள்லாம் என்ன பண்ணுறாங்க? எல்லாரும் படிச்சுட்டு வேலைக்கு போயிட்டு இருக்காங்களா? ம். ஓகே. நான் சப்ஸ்கிரைப் பண்றேன். அவங்களோட சேனல் நேம் போடுங்க. என்ன சேனல் வச்சிருக்காங்க? அவங்களும் லைவ் எல்லாம் வருவாங்களா? ஓ! ரொம்ப குட்டி குழந்தைங்களா? Okay, okay. குட்டீஸ்க்கு என்னோட பிளெஸ்ஸிங்ஸ். நீங்க உங்க குழந்தைங்கள நல்லா படிக்க வச்சு. சாய்லேகாஸ் கிச்சன். ஓகே. நிச்சயமா நான் சப்ஸ்கிரைப் பண்ணிடுறேன். சரி, நம்ம பேசலாம். நம்ம கண்டினியூ பண்ணலாம். உங்க குழந்தைங்களெல்லாம் வந்து நல்ல மாரலோட, நல்ல பழக்கவழக்கங்களெல்லாம் கத்துக் கொடுத்து, சூப்பரான ஒரு சிட்டிசனா வளங்க. என்னுடைய வாழ்த்துக்கள் அதுக்கு. Okay, okay. Yes, எனக்கும் குக்கிங் தான் நெறைய தெரியும். எனக்கு கம்யூனிகேட் பண்ணினாக்கா, நான் பாலிடிக்ஸ் எல்லாமே நான் பேசுவேன். என்னோட அனுபவத்தில நாங்க எப்படி செஞ்சோங்கிறது, நம்ம கரண்ட் இதெல்லாம் என்னங்கிறத பார்த்து ஓரளவுக்கு தெரிஞ்ச விஷயங்கள பேசலாம். பட் கம்யூனிகேஷன் இல்லாம தனியா பேசும்பொழுது தடுமாற தான் செய்யுது கொஞ்சம்.
அதுதான். சரி, thank you, thank you so much. Live இதோட முடியுது. நம்ம நெக்ஸ்ட் செஷன் வந்து நம்ம நாளைக்கு வரலாம். Thank you all, thank you so much.